இப்ப எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல தர்சனுக்கு பார்கவிக்கும் தலை தீபாவளி கொண்டாடுறதுக்காக வீட்டுல எல்லா ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ஆதி குணசேகரன் தன்னுடைய பழைய பகையை தீர்க்கிறதுக்காக கிளம்பி போயிருக்காரு. அடுத்து கவியோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்த வீடியோ ஆதாரத்தை வாங்கிட்டு போன அந்த மர்ம நபர் யாருன்னு தெரியாம தான் சீரியல் போய்கிட்டு இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் பத்தி முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். ஈஸ்வரி ஆசைப்பட்ட மாதிரியே தர்சனுக்கு பார்கவிக்கும் ஜனனி திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. ஆனா ஈஸ்வரிக்கு என்னாச்சுன்னு இப்போ வரையும் தெரியாம தாங்க இருக்குது. அதாவது ஈஸ்வரி உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல ஈஸ்வரி கதாபாத்திரம் நடிக்கிற நடிகை கனிகா சீரியல் இருந்து விலக போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியா இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க சீரியல் விட்டு வெளியிட்டாங்களா இல்ல இன்னும் கொஞ்ச நாள் ஈஸ்வரி உடல்நிலை சரியில்லாம இருக்க மாதிரி காமிச்சிட்டு வேற ஒரு புது நடிகை என்ட்ரியாக போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி இருந்து தான் பார்க்கணும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி குணசேகரனுக்கு வந்த லெட்டரை சக்தி எடுத்த பிறகு சக்தி வீட்டில் இருக்க எல்லாத்தையும் இந்த விஷயத்த சொல்றாரு. அதாவது அந்த லெட்டர்ல குணசேகரால ஏதாவது ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அந்த பொண்ணு யாராக்கும் அதை கண்டுபிடிக்கணும் வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது அந்த லெட்டர்ல இருக்க விஷயம் விசாலாட்சிக்கு தெரியுமா இல்ல விசாலாட்சி சொல்லாம குணசேகரன் மறைச்சிட்டாருன்னு தெரியலங்க. ஒருவேளை அந்த லெட்டர் விஷயத்தை பத்தி ஜனனியும் நந்தினியும் வந்து விசாலாட்சிட்டே கேட்டா விசாலாட்சி லெட்டர்ல இருக்க விஷயம் தெரிஞ்சு சொல்லுவாங்களா இல்ல தெரிஞ்சாலும் குணசேகரன் மாதிரி மறைக்க நினைப்பாங்களா அப்படிங்கிறது தெரியலங்க. சக்தியும் ஜனனியும் ராமேஸ்வரம் கிளம்பி போயிட்டு லெட்டர்ல இருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி குணசேகரன் பழைய பகையை தீர்த்துக்கிறதுக்காக ராமேஸ்வரம் போயிட்டாருங்க. குணசேகரன் வீட்டுல இருக்க அண்ணன் தம்பி நாலு பேர்ல யாரோ ஒரு ஆள் குணசேகரன் கூட பிறந்த ஆள் இல்லைங்கிறது நல்லாவே தெரியுது. ஒருவேளை சக்தியா இருக்கும் இல்ல ஞானமா இருக்கும். ஏன்னா சக்தி ஆரம்பத்துல இருந்து குணசேகரனை எய்த்து எய்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. இல்ல ஞானமாங்கிறது தெரியலங்க. அநேகமா ஞானமா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வீட்டை விட்டு வெளியில போன குணசேகரனை கதிருக்கு ஃபோன் பண்ணி சக்தி ஜனனியும் தனக்கு எதிராக நடக்கிறதாகவும் தான் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒண்ணு சக்திட்டே இருப்பதா சொல்றாரு. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே குணசேகரன் கதிர்கிட்ட தான் பகிர்ந்துக்குவாரு. ஞானத்தை ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாரு. இப்ப இல்லைங்க, சீரியல் ஆரம்பத்துல இருந்து ஞானத்தை குணசேகரன் மதிக்கவே மாட்டாரு. ஒருவேளை ஞானத்துக்கு குணசேகரோட தம்பி இல்லைன்னு தெரிய வந்தா அவர் என்ன முடிவு எடுப்பாரு, இதுக்கப்புறம் அவர் எப்படி நடந்துக்க போறாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு பக்கம் இருக்க சக்தி கிட்ட இருக்க ஆதாரத்தை எடுக்கணும்னு கதிர் பிளான் போடுறாரு. இதற்காக நைட்ல கரிகாலனை சக்தி ரூமுக்கு அனுப்பி அண்ணன் சம்பந்தப்பட்ட ஆதாரத்தை எடுத்து போன அனுப்புறாரு. ஆனா போன இடத்துல கரிகாலனால அந்த ஆதாரத்தை எடுக்க முடியலங்க. மாறா சக்தி கிட்ட மாட்டிக்கிறாரு. சக்தி கரிகாலனை போட்டு அடிக்கிறாரு. இதனால அந்த ஆதாரத்தை எடுக்க முடியலையேன்னு கதிர் ரொம்பவே குழப்பத்துல இருக்காரு. ஜனனி, நந்தினி, ரேணுகா மூணு பேரும் தர்சனுக்கும் பார்கவிக்கும் தலை தீபாவளி கொண்டாடணும்னு விசாலாட்சி சொல்றாங்க. இதற்கு விசாலாட்சி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப நந்தினியும் ரேணுகாவும் நீங்க என்ன சொன்னாலும் சரி நாங்க தலை தீபாவளி கொண்டாடுவோம், அதை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ஹாலில் கதிருங்கானம் இருக்காங்க. அப்ப அங்க ஒரு கொரியர் பார்கவிக்கு வருதுங்க. கொரியர்காரர் வந்து பார்கவி இருக்காருன்னு கேக்குறாங்க. அதற்கு கதிரும் ஞானமும் இங்கெல்லாம் அப்படி யாரும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் சக்தி வந்து அந்த பார்சலை வாங்கி பார்கவிட்ட கொடுக்குறாரு. பார்சலை திறந்து பார்த்த பிறகுதான் தெரியுது ஜீவானந்தம் தலை தீபாவளிக்காக பார்கவிக்கு அனுப்புவதுண்டு. உடனே பார்கவி ஜீவானந்தத்துக்கு ஃபோன் பண்ணி thanks சொல்றாங்க. எனக்கும் வெண்பா கூட இருக்குண்ட ஆசையா இருக்கு சார்னு சொல்றாங்க. அதுக்கு ஜீவானந்தா இது உனக்கு தலை தீபாவளி, நீ உன் வீட்டில் தான் இருக்கணும், நீ நல்லபடியா தீபாவளியை கொண்டாடு ஜீவானந்தம் பார்கவிக்கு அட்வைஸ் பண்றாரு. கவியோட ஃப்ரெண்டு அஸ்வின் கிட்ட இருந்த வீடியோ ஆதாரத்தை வாங்கின அந்த புது நபர் யாருக்குமே தெரியலங்க. புதுசா என்ட்ரி ஆகிற நபரால குணசேகரனுக்கு என்ன விதமான பாதிப்புகள் வரப்போகுது அப்படின்னு தன்னுடைய பழைய பகையை தீர்த்துக்கிறதுக்காக குணசேகரன் ராமேஸ்வரம் இருக்காரு. அங்கே என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் சந்திக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple two point subscribe பண்ணுங்க.